மடத்து கோயில் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருவருளால் அருள்மிகு மருதாச்சலமூர்த்தி திருக்கோயிலினுடைய சங்குநாத விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை மிகுந்த வழக்காடு மன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பெரியதாசர் ஆனந்தகுமார் அவர்களே, எஸ் பி மருதாச்சலம் அவர்களே, நடராஜ் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, அருள் அவர்களே, பெரியசாமி அவர்களே, நவீன்குமார் அவர்களே, ராஜன் அவர்களே, சண்முகம் அவர்களே, கோயில் சண்முகம் அவர்களே, மருதாச்சலம் உருவை அவர்களே, சுந்தரம் அவர்களே, ரங்கசாமி அவர்களே மற்றும் வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் Thooran kr manjunathan கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, நம்பி தட்டலாம், நல்லா தட்டலாம், மழை வராது. ஏன்னா அப்படி ஆள்களை தான் கூட்டியாந்து இவங்க அடி வச்ச இடத்த பொடி வச்சு ஊதாம போக மாட்டாங்க. நம்மெல்லாம் போன வருஷம் ஒரு ஊருக்கு போச்சு, இது வரைக்கும் மழை பெய்யலைன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி ஆட்களை தான் கூட்டியாந்துருக்கோம். உண்மையிலே இந்த புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு உகந்த மாதம். இது மூன்றாவது சனிக்கிழமை. மூன்றாவது சனிக்கிழமை பொதுவா மாவிளக்கு போடுறது நல்லது. பொதுவா நம்ம வந்து ஆடி மாசத்துல மாரியம்மனுக்கு தான் மாவிளக்கு போடுவோம். ஆனா பெருமாளுக்கு மாவிளக்கு போடுறது என்ன சிறப்புன்னா, எவ்வளவு எளிமையானவர்களும் இந்த மாவிளக்கை போட முடியும். அதைத்தான் அந்த பெருமாள் வந்து ஏத்துக்கிடுவார். ஒரு சும்மா ஏழ்மையா இருக்கவங்க கூட அந்த மாவிளக்கு போட முடியும். இந்த மாவிளக்கு போடுறதுல என்ன சிறப்புன்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து மனதார அந்த பெருமாள்கிட்ட உருகி வேண்டணும். இந்த மாவிளக்கு போட்டது அவ்வளவு பக்தியோட காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அழகா நல்ல சுத்தத்தோடு அந்த மாவிளக்கை ஏற்பாடு பண்ணி, அந்த மாவிளக்கு எரிந்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாவிளக்கு அந்த திரி வந்து முடியுது இல்ல, அந்த கருப்பா இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாவை எடுத்து அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது உண்மையிலே ஆன்மீக சிந்தனை. அதை எல்லாரும் எடுத்து வச்சிருவோம். அப்படி வைக்க கூடாது. அது வந்து மனமுருகி இந்த இறைவனை வழிபட்டு பெருமாளை வழிபட்டு அதை சாப்பிட்டாங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் என்பது ஆன்மீக உண்மை. பொதுவா அது போல எடுத்து நம்ம அது செய்யறதே ரொம்ப ஒரு நேர்த்தியோடு சரியா நம்ம இறைவனை அந்த பெருமாளை வேண்டுகின்ற பொழுது நம்மளுக்கு வேண்டுகின்ற என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது நடக்கும். நம்மளை வந்து சேருகின்ற பில்லி சூனியங்கள் எல்லாம் விலகும். அது போக நம்ம இப்ப வறுமையில் இருக்கவங்க நம்ம வறுமையிலே இருக்கிறோம், இதை விட்டு மீளணும் அப்படின்னு சொன்னா மனமுருகி வேண்டணும்.
குழந்தை வர வேணும்னா மனமுருகி அந்த பெருமாள்கிட்ட எங்கள் குழந்தை வர வேண்டும், திருமணமாகாதவர்கள் எங்களுக்கு திருமணமாக வேண்டும் என்று ஏதோ ஒரு செயலை நாம் மனமுருகி வேண்டுகின்ற பொழுது அந்த பெருமாள் நம்மளுக்கு வேண்டுவதை எல்லாம் தரக்கூடியவர் தான் அந்த பெருமாள். இந்த புரட்டாசி மாசத்துல அவ்வளவு சிறப்பு இருக்கு. நான் மொத்தம் சில மாதங்கள் சில வருடங்கள்ல நாலு சனிக்கிழமை வரும், சில வருடங்கள்ல ஐந்து சனிக்கிழமை வரும். இப்போ வந்து அது மாதிரி நம்ம நல்லா உண்மையிலே பார்க்கின்ற பொழுது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அந்த ஆன்மீகத்தை பயபக்தியோடு சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நல்ல ஒரு கைதட்டல் நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல பிரம்மாண்டமா செலவு பண்ணி பண்றாங்க. இப்படிதான் செய்யணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனும் கொடுக்க மாட்டான். என் சித்தப்பன் ஒரு ஆள் இருக்கான், நிறைய சாப்பிட்டா நிறைய போயிருமேன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டான். அப்படி ஆளு எல்லாம் இருக்கான் நாட்டுல. அப்படிலாம் இல்லாம நல்ல ஒரு நிறைவா அருமையா பண்ணிருக்கீங்க. காலையிலே பார்த்தேன், காலையிலே உணவு அவ்வளவு அருமையா ஏற்பாடு பண்ணிருந்தாங்க. அந்த சம்பாரவா, கோதுமை சம்பாரவா, அதுல ஒரு உப்புமா பண்ணியிருந்தாங்க. அடுத்து பொங்கல் பண்ணியிருந்தாங்க. அழகா ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்க. கேசரி இல்லம்மா, அதுக்கு ஒரு மைசூர் பாக் சின்னதா கட் பண்ண. இப்ப சாப்பிட்டா சொல்ல, நான் காலையிலே சாப்பிட்டதுல இருந்து வந்துட்டு இருக்கேன். நீ இப்ப சாப்பிட்டு வந்த மயக்கத்துல கேசரி சாப்பிட்டதுல சொல்லி. மத்தியான சாப்பாடு அருமையா. அப்படி உபசரிப்பு இருக்கணும். அவங்களுக்கு தேவையானதை வச்சு அவங்க சாப்பிடணும். சிலர்லாம் ஆசைப்பட்டு வாங்குவான் பாத்தீங்களா, வச்சு சாப்பிட முடியாம அப்படியே முக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு என்ன சொல்றாங்க, சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை மீதம் வச்சு, கொஞ்சம் இவ்வளவு போல கொஞ்சம் போல மீதம் வச்சு அந்த இலையில வைக்கணுங்கிறாங்க. கொஞ்சம் போல வச்சா போதும். அது யாரு? பைரவர் வந்து சாப்பிடுவார். சிலர்லாம் என்ன பண்ணுவான், இலைய வலிச்சிருவான். இந்த இலையை கொண்டு போய் போனோம்னு அந்த நாய் வந்துப்பாங்க, பார்த்துட்டு சொல்லும், நம்மளுக்கு முன்னாடி எந்த நாயோ சாப்பிட்டு. அப்படி வைக்கக்கூடாது. பிராணிகளுக்கு
உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும். அதுக்காக எல்லாரும் வாங்கி வாங்கிட்டு எல்லாரும் இவ்வளவு உணவு வச்சுட்டு போனீங்கன்னா அது சிரமம். அப்படி இல்லை. இப்ப நம்ம மார்கழி மாசம் அரிசி மாவுல கோலம் போடுவோம். முன்னாடிலாம் அரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்க. எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடுறது? எறும்பு சாப்பிடும், குருவி சாப்பிடும், பறவை சாப்பிடும்.
இதனாலதான் அந்த அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. அப்படித்தான் கோலம் போடணும். பெண்கள்லாம் காலங்காத்தால குளிச்சுட்டு கோலம் போடுவாங்க. எதுக்கு அப்படி கோலம் போடுறது தெரியுமா? டூ டைப்ல குனிஞ்சு புள்ளி வச்சா அந்த தொப்பை விழுவாது. அதுக்கு தான் அந்த பழக்கத்தை கண்டுபிடிச்சான். இப்ப என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா கோலம் போடுறா? நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி செஞ்சு வச்சிருக்காங்க. இது நிறைய ஒன்றரை கிலோ கோலமாவை கொட்டி இப்படி நின்றுக்கிட்டே உருட்டுறான். நான் பட்டிமன்றம் முடிச்சு காலங்காத்தால போறேன். அவ சொல்றா, எனக்கு குது குதுன்னு வருது, இதை உருட்டி விட்டு உள்ள வையா அப்படின்னா. நான் தூக்கத்துல உருட்டினாலும் நாலு வீடு தள்ளி உருட்டிக்கிட்டு போயிட்டேன். அந்த நாலாவது வீட்டுக்கா சொல்லுது, வந்தது வந்த வாத்தியாரே எங்க வீட்டுல ரெண்டு உருட்டு உருட்டிட்டு போ அப்படிங்கிறது. இப்ப சொல்றா, நீ வாப்பா முதல்ல வீட்டுக்கு வாப்பா அப்படிங்கிறான்.
சில விஷயங்களை நம்ம செய்ய மறந்துடுறோம். உண்மையில அரிசி மாவுல கோலம் போடணும். அரிசி மாவுல கோலம் போடுறது இல்லை, எல்லா கலர் பொடியை வாங்கி கெமிக்கலை வச்சு கோலத்தை போட்ட உடனே எறும்புலாம் பிச்சு ஓடுது, ஆத்தாடி கெமிக்கல் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. என் மனைவிலாம் அருமையா கோலம் போடுவா. அடாடாடா, போன மாசம் பசுமாடு மாதிரியே ஒரு கோலம் போட்டிருந்தா. உங்களுக்கு பசுமாடு மாதிரியே கோலம் போட்டிருந்தா. காலையில பாக்குறேன், பக்கத்துல ஒரு காளை மாடு படுத்து கிடக்கு. நெச பசுமாடுன்னு நினைப்பேன். தத்ரூபமா வரைஞ்சிருக்கான். டப்புன்னு காளை மாடை விரட்டி விட்டு ஒரு கண்ணுக்குட்டி எந்திரிச்சு ஓடுது. அவ்வளவு தத்ரூபமா வரைஞ்சிருக்கான். சிலர்லாம் கோலம் போட்டாங்கன்னா அலங்கோலமா இருக்கும், அந்த பக்கமே போக முடியாது. என் மாமியா ஒரு கோலம் போட்டிருந்தாங்க, பசுமாடு மாதிரி தெரியுது, கொம்பு இருக்கு, ஆனா அதுக்கு வந்து தந்தம் இருக்கு. சின்னடா அது இப்படி மாத்தி வந்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்ப உண்மையிலே இவ்வளவு தூரம் நல்ல சிறப்பா வந்து அமைந்து உட்கார்ந்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. கொஞ்சம் பேருக்கு சேர் இல்லைன்னு நினைக்கிறேன். சேர் இல்லை அதனால பத்து நிமிஷம் பார்த்துட்டு போவோம்னு நினைக்காதீங்க. மண்டபத்தில் கிடக்கு, நீங்களே எடுத்துக்கொண்டு அந்த கூட போட்டு உட்காந்தா நம்மளே அந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு நம்மளே சேர் கொண்டாந்து வச்சு உட்கார்ந்து பார்த்தோம்னா புண்ணியம் கூட கிடைக்கும்னு நான் சொல்றேன். ஏன்னா ஆன்மீக செய்திகள் சொல்லும் போது ஏத்துக்கிறீங்க, நான் சொல்றதை ஏத்துக்கிற மாட்டீங்களா? நான் ஏன் தெரியுமா இது மாதிரி இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மைக்கில் சொல்றது, வீட்டுல சொன்னா என் பொண்டாட்டி ஏத்துக்கிற மாட்டா. இது மாதிரி பொதுவுல சொன்னா தான். இந்த ஒன்றரை வருஷம் கொரோனாவுல பட்டிமன்றம் இல்லை. ஒரு ஊர்ல பட்டிமன்றம் கேட்டாங்க, பரவாயில்ல நம்ம ஒன்றரை வருஷம் பட்டிமன்றமே பேசவே இல்லை, இன்னைக்கு கேட்கறாங்க. நம்ம பேசினது மறந்தாலும் மறந்துடணும். என் மனைவியை கூப்பிட்டு நைட்டுப்பா ஒரு ஒன்பது மணி இருக்கும், நாளைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டுருக்காங்க, இந்தா நூறு ரூபா, என் பேச்சை கேளு, ஏதாவது தப்பு இருந்தா சொல்லு அப்படின்னு. அவ இரநூறு ரூபாயை வாங்கிக்கிட்டு மேல நூறு ரூபா சேர்த்து இந்தா இருநூறு ரூபா, பேசாம படுத்து தூங்கு. அதெல்லாம் அவங்க காசு கொடுத்து கேட்கறாங்க, நான்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறான். வாழ்க்கையில இவ்வளவு சிக்கல்களா இருக்கு. ஆனா ஒரு இறைவனுக்கான ஒரு விழா, அந்த இறைவன் யாரு, நம்மெல்லாம் யாருன்னு ஒரு பாட்டுல சொன்னா லைட்டா இருக்கும். அழகிறான் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த இறைவன் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல ரோட்ல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். பெருமாளே நான் நல்லபடியா இருக்கணும், மாரியம்மா நான் நல்லபடியா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் போற காரியம் நல்லபடியா நடக்கணும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. பைக்ல போறவன் பைக்கை நிப்பாட்டிட்டுலாம் சாமி கும்பிட மாட்டான். ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் சித்ரா போய்கிட்டு இருக்கேன் அவசரமா. ஏன்னா இவர் போய் உண்டு ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார், நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டினோம்னா தெய்வம் நம்மகிட்ட வேலையை காட்டும். மனுஷ வாழ்க்கை எல்லாம் மாறிடுச்சு, எல்லாத்துலயுமே மாற்றங்கள் வந்துருச்சு. ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் என்னை ஆறு வயசுல பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராசா டீச்சரை பத்திரமா பாத்துக்க. நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கும்.
என் ரூட்ல கிராஸ் பண்ணா என் வேலையை காட்டுவேன்னு. எங்க அம்மா போன உடனே சொன்னாங்க, டீச்சர் மகாராஜா காதை தொடுப்பான்னாங்க. நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை தொட போயிட்டேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டா ஆறு வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்பெல்லாம் நம்ம யாரும் கொண்டு போய் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டி அனுப்புறான். புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு. குடும்பமே சேர்ந்து ஆறு மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா எந்திரா, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருக்கு, எந்திரா எந்திரா. ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் சூவை மாட்டுறான், ஒருத்தன் சாக்ஸை மாட்டுறான். விடிய காலம் ஏழு மணிக்கே வாயில ரெண்டு இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறாங்க. குத்தி விட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. அவன் உள்ள இருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்ன ஏன்டா வண்டியில ஏத்துறீன்னு கேட்கறான். கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் போறவனுக்கெல்லாம் பாருங்க, இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட். ஏன் தெரியுமா? விடிய காலம் ஏழு மணிக்கே வாயில ரெண்டு இட்லி வச்சு குத்தி இருக்கிறாங்கல்ல, இது வெளியில வந்துடக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க. கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதுல ஒரு பெல்ட் போட்டுருவாங்க. அதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்க ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயாம்மா இல்ல, ஆயம்மா தான். எப்படி நம்ம தெருவில் ஏற்றி விட்டோம்னா பன்னெண்டு தெரு சுத்தி தான் கொண்டு போய் ஸ்கூல்ல இறக்குவான். இறக்குன வந்து எல்கேஜி போய் ஆரம்பிச்சிருவான். ஆயாம்மா வருது, ஆயாம்மா வருது, கூட்டி கொண்டு கழுவி கொண்டாந்து விட்டு அடுத்தவன் ஆரம்பிச்சிடான், ஆயாம்மா வந்துருச்சு. எல்லாம் முடிச்சுட்டு ஒம்பது நாற்பதுக்கு மிஸ் ஆரம்பிப்பாங்க. Students, yes ma'am, listen to me, okay ma'am. Ma'am சொல்றது நீங்க சொல்லணும். ஏ இவன் பூரா பி ஏ இல்லை மேடம், பி மேடம். வாழ்க்கை எவ்வளவு மோசமா போச்சு பார்த்தீங்களா? எப்படி இருந்த நம்ம இப்படி ஆயிட்டான். ஒரு காலத்துல ஒரு குழந்தை பிறந்து பேச ஆரம்பிச்சதுன்னா அந்த புள்ளைய தூக்கி தாய் இடுப்புல வச்சுக்கிட்டு தெருவெல்லாம் வருவா. எங்க அத்தை சொல்லு தத்தை, சித்தி சொல்லு தத்தி, சித்தப்பா சொல்லு தத்தப்பா. இந்த எருமாடு போய் சிரிக்க சிரிக்கிறீங்க பாருங்க. வள்ளுவன் தான் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. புள்ள பிறந்து பேசுறத பார்த்து ரசிட்டான்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க? எங்க நம்ம புள்ள பேசிட்டான், என்ன பண்றது? ஸ்கூல்ல கொண்டு விட்டுரு. அங்க மிஸ் சைலன்ஸ், பேசக்கூடாது. புள்ளைய பேச வேண்டிய வயசுல பேச விடாம பண்றான். அப்புறம் ஒன்பதாவதுல கத்தியோட போய் நிக்கிறான். ஒய் this கொல்லவெறி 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 டி. அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. இப்படித்தான் இருக்கணும். உண்மையிலே நல்ல ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு. Hello, right hello. ரொம்ப இதுல ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா. சுருக்கமா சொல்ல போனோம்னா ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டான், இவ்வளவுதான் தலைப்பு. பொண்டாட்டியால சந்தோஷமா இருக்கா இல்ல நடுத்தருவுல சுத்திக்கிட்டு திரிறமா, இது சம்பந்தமா பேசுறதுக்கு தான் ரெண்டு அறிஞர் பெருமக்கள் வச்சிருக்காங்க. இப்பொழுது விழாக்குழுவின் சார்பாக வந்திருக்கிறவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். வாங்க ஐயா வாங்க.